Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை புளி ரசம் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு லெமன் சைஸில் புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், 2 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், 6 பூண்டு பல் தோல் உரிக்காத எடுத்திருக்கேன், சிறிதளவு கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 6 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன், சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம புளியை முதல் கரைச்சி எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து புளியை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தக்காளியை கரைச்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை புளி ரசன்றது வந்து நம்ம அடுப்பில் வந்து கொதி வைக்காதது தான் இந்த பச்சை புளி ரசம். இந்த ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பே வந்து யூஸ் பண்ணாத செய்யறது தான் வந்து இந்த பச்சை புளி ரசம். இப்போ மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாம் வந்து நம்ம நுணுக்கிக்கலாம். எல்லாமே சேர்த்து வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நல்லா இடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம புளியை கரைச்சி வச்சதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் இப்போ வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த புளியை கரைச்சி வச்சதில் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒன்றை போல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி நல்லா கரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். மஞ்சள்தூள் போட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை புளி ரசத்துக்கு வந்து தாளிப்புலாம் கூட தேவையில்லை. பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.